மைனி மைனி.
அத்தான் என்ன வீட்டை திறந்து போட்டிருக்காங்க, யாரையும் காணும். அம்மா குங்குமம் எடுத்தியா? வெறும் வாயிலே சொல்ல முடியும், குங்குமம் சொல்லி தானே சொல்லுவாங்க. குங்குமம் எடுத்தியா?
ஆமா, குங்குமம்லாம் எடுத்தேன் வச்சிருக்கேன். பிற என்ன குங்குமம் எடுக்காம வருவேன்? உமக்கு இருக்க அறிவோட எனக்கு அதிகம் இல்லையா? கூப்பிடுங்க உங்க அக்காவை, எம்பிட்டு நேரம் வாசல்லே நிக்க.
பொறு பொறு கூப்பிடுதேன். ஏன் கீறுத உள்ள இல்ல வேலை பார்த்துருக்காளா என்னமோ. ஏக்கா.
ஆ வாங்க வாங்க, வா காமாட்சி, வா தம்பி, வாங்க உட்காருங்க. யாழ் நினைச்சியா? ஆ வாரம் மைனி வாரம். அண்ணன் இல்லையோ? இருக்காங்க, நீங்க உட்காருங்க. எங்க எங்க இந்த வாங்களேன். அப்புறம் யாழ் என்ன செய்தா? அன்பு என்ன ஆளைய காங்கள? நிச்சயத்த வேலையெல்லாம் அப்படியே போயிட்டு இருக்கா என்ன? எல்லா இடம் சொல்லியாச்சா லட்சுமி? இல்லை நீ இப்போதான் சொல்ல வாரோம். அதான் உங்கள்கிட்ட தானே முதல் சொல்லணும். அதான் உங்கள்கிட்டையும் சொல்லிட்டு சின்ன மதினிட்டையும் சொல்லிட்டு வரலான்னு வந்தோம். இனிதான் இங்கே நான் அக்கம் பக்கம் தானே, தூராத்தொலை இல்லையே, அதனால இங்கே சொல்லிக்கிட்டு போக வேண்டியதேன். அப்படியா? சரி சரி. இந்த சமையலுக்குலாம் என்ன வெளியே சொல்லியிருக்கீங்களா, நீங்கள் செய்ய போறீங்களா? இல்லை மைனி, நானும் என் தங்கச்சியும் செய்யலான்னு தான் இருக்கோம். ஆனால் மழை தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, விறகெல்லாம் காஞ்சி கிடந்ததெல்லாம் ஈரமாக போச்சு. அதான் எப்படி சமைக்க என்னன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அவ சொல்லுதா கேஸ் அடுப்பாவது வாங்கி வச்சு நம்ம செய்வோங்கான்னு சொல்லுதா. அதான் என்ன செய்ய செய்யன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்படியா? ஆமாம், மழை தண்ணியெல்லாம் இருக்குது, எப்படி இப்படி செய்வீங்க? எங்கேயும் வீட்டுக்குள்ளேயும் இடம் இல்லை செய்யலான்னா வெளியே இருந்து தானே செய்ய முடியும். பார்த்துக்கிடுங்க என்ன.
அட வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க?
இப்போ தானே வந்தோம், இப்போ தான் வந்து பத்து நிமிஷம் ஆச்சு.
உட்காருமா உட்காரு, எதுக்கு எந்திரிச்சுக்கிட்டு உட்காரு.
ஆ இருக்கட்டுனே.
சாமி காப்பி தான் போட்டு குடிச்சியா என்ன?
இல்லைங்க இப்போ தான் வந்தாங்க, அதான் உங்களை கூப்பிட்டேன். இந்த வந்து போட்டுட்டு வரேங்க, போட்டுட்டு வரேன். காமாட்சி இருமா, அந்த காப்பி போட்டுட்டு வரேனே.
போ, மொதல் போய் காப்பியை போட்டுட்டு வா. என்ன பேசிக்கிட்டே நிக்க, தண்ணியாவது கொண்டு கொடு.
இருக்கட்டுனே, நம்ம வீடு தானே, அடுத்த வீடா, அதுக்கு என்ன. எல்லாம் நாங்கள் தண்ணி காப்பிலாம் குடிச்சு தான் வந்தோம்.
அப்புறம் நாலு தானே நெருங்கிட்டு என்ன, நீ ரெண்டு நாள் தான் இருக்கு. இன்னைக்கு போனால் நாளைக்கு ஒரு நாள் தான், நாளை கழிச்சு நிச்சயம். என்ன வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நிச்சயத்த வேலையெல்லாம் சாப்பாடுக்கெல்லாம் வெளியே சொல்லியிருக்கீங்களா? எத்தனை நேரம் அழைச்சிருக்கீங்க? ஏழு இடம் சொல்லியாச்சா என்ன?
இல்லைண்ணே, இன்னும் ஒன்றும் செய்யலை பார்த்துக்கோங்க. இங்கே தானே முத வந்து சொல்லணும், அதான் இங்கே தான் முத வந்தோம். இனிதான் சின்ன மைனி வீட்டுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு எல்லா இடம் போய் சொல்லணும்னே. நம்ம ஊருக்குள்ளே தானே, அதனால் எங்களுக்கு இப்போ பெரிய பெரிய ஏதாவது இல்லை. நம்ம இப்போ இறங்குனா ஒரு இடமா சொல்லிட்டு போயிடலாம் பார்த்தீங்களா, பத்து மணிக்குள்ளே. அதான் இப்போ தான் அதான் சீக்கிரமே வந்துட்டோம் பார்த்துடுங்க.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். ஒரு நாளைக்கு முன்னாடி சொன்னாதான் எல்லாரும் ஞாபகமும் இருக்கும், வருவாங்க. இல்லாட்டா அவங்க பாட்டு போயிடுவாங்க, ஞாபகமும் இருக்காது. என்ன
ஆமாண்ணே. ஆமாம், மாப்பிள்ளை தம்பியை காணும். கார்த்தி கார்த்தி இங்கே வாயா, அத்தை வந்திருக்கு, மாமா வந்திருக்காங்க, அங்கே வா. உள்ள ரூம் அடைச்சிட்டு ஏதோ இருக்காங்க என்னமோ, சத்தம் கேட்காதுல, நான் போய் கூட்டியாரேன். பேசிட்டு இருக்கீங்க என்ன?
வீட்டில் வச்சு தானே எப்படி நிச்சயதார்த்தம்?
இல்லைத்தா, வீட்டில் எல்லாத்துக்கும் இடம் பத்தாது பார்த்தீங்களா, வெளியே கொட்டையெல்லாம் போட்டு பண்ணலாம்னு நினச்சோம். இப்போ மழை தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, அதான் பக்கத்தில் அந்த மண்டபத்தில் கேட்டிருக்கேன், இப்போ விலை குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதான் அதான் பேசி வச்சிருக்கீதான்.
சரி சரி, பார்த்து பண்ணுமா, செலவெல்லாம் ரொம்ப வேண்டாம். என்ன நமக்குள்ள தானே, எதுக்கு சிம்பிளாக எதுவும் பண்ணால் போதும், ஆடம்பரமே வேணாம். என்ன சொல்லுத? உங்களுக்கும் நாங்கள் ரொம்ப செலவு எடுத்து விட மாட்டோம்.
அப்படி இல்லை தான், நம்ம செலவழிக்கிறதுக்கு செலவழிச்சு தானே ஆகணும். நமக்கும் ஒத்த பொம்பளை தானே இருக்கு. இனி யாருக்கு போய் செலவழிக்க போறோம்? செய்யதான் நல்லா சிறப்பா செஞ்சிடணும் தான். என்ன என்ன சொல்றீங்க?
அது நீ சொல்றது சரிதான் ஐயா. சிறப்பாக நீ எதுனாலும் எது எதுனாலும் காமாட்சியை பொறுத்தவரை சிறப்பாக பண்ணுவா. இருந்தாலும் சொல்லுதேன், செலவு இதெல்லாம் இப்போ ரொம்ப அதிகம் பத்தியா, அதான் சொல்லுதேன், பார்த்துட்டு பண்ணுங்க என்ன.
ஆ சரிங்க தான், சரி. கார்த்தி வா, என்ன வெக்கப்பட்டுட்டு இருக்க புதுசா? நம்ம அத்தை மாமா வந்தியா, வா, இது என்ன ஏதுன்னு கேளு.
என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமாம்மா நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆமாம் தம்பி, எல்லாரும் நல்லா இருக்கோம். சரி, நாளை கழிச்சு நிச்சயதார்த்தம் இருக்குது நம்ம வீட்டுக்கிட்ட உள்ள மண்டபத்தில் தான். எல்லாரும் சீக்கிரம் வரணும், வந்து நல்லபடியாக முடிச்சு தரணும்.
என்னத்த இதெல்லாம் நீங்க சொல்லணுமா என்ன? கல்யாண மாப்பிள்ளையே நான் தான், எங்ககிட்ட இப்படி சொல்லுதீங்களே? ஒன்னும் கவலைப்படாதீங்க, நல்லபடியா எல்லாம் முடியும்.
அதுக்கு இல்லை மாப்பிள்ள, முறைன்னு ஒன்று இருக்குல்ல, சொல்லணும்ல, அதான் சொன்னேன்.
சத்யா நிக்கியெல்லாம் கூட்டு வர வேண்டியதுதானே? சத்யா நிக்கியெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்ததே இல்லையே, கூட்டு வர வேண்டியதுதானே? இங்க தானே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் தம்பி, இங்கே தான் இருக்காங்க. நான் இங்கே மட்டும் வரதா இருந்தால் கூட்டிகிட்டு வந்திருப்பேன். இனி எல்லா இடத்துக்கும் சொல்ல போகணும் பார்த்தீங்களா, எல்லா இடத்துக்கும் உங்களை கூட்டிட்டு போக முடியாதுல்ல, அதான் நாளைக்கு தான் வருவீங்களே, பாருங்க.
சரி, உன் தங்கச்சியை கூட்டு வேண்டியதுதானம்மா, தங்கச்சி வீட்டில் இருப்பா.
இல்லை தான், அந்த பிள்ளைகள் ஒத்தையில் இருக்கு பார்த்தீங்களா, மழை நேரம் கரண்ட் வேறு போயிட்டு இருக்கு, பயப்படும். அதான் ஒரு ஆள் இருக்கட்டுமே அவளை எடுத்து வச்சுட்டு வந்தோம். நமக்கு நாங்கள் இது எல்லா இடமும் தெரியும், பொசுக்குன்னு போய் சொல்லிட்டு போயிடுவோம் பார்த்தீங்களா, அதான் இருக்கட்டுமேன்னு எடுத்து வச்சுட்டு வந்தேன் தான்.
ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். ஒத்தையில பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு வரக்கூடாது, காலம் கெட்டு போய் கிடக்கு.
காப்பி குடிங்க அத்தை.
ஆ குடிக்கேன் தம்பி.
ஏக்கா என்ன காப்பிலாம் வேண்டாக்கா, ஒரு கப் தண்ணி குடு போதும். இப்பதான் நான் அந்த ஓலப்புற கடையில காப்பி குடிச்சிட்டு இருந்தேன், அதே ஒரு மாதிரியே இருக்கு. சும்மா காப்பி காப்பி குடிச்சா நெஞ்சு அடைக்குது. ஒரு கப் தண்ணி போதும்க்கா எனக்கு.
தண்ணியாக வேணும் தம்பி? சரி இதை கொண்டுட்டு வரேன். லட்சுமி, பட்டெல்லாம் எடுத்தாச்சு பார்த்துக்கோ, நல்லா இருக்குது, பச்சை கலரில் பட்டு. அப்புறம் வந்து அவளுக்கு ப்ளவுஸ் நீ தந்தையில அந்த அளவுக்கு தைக்க கொடுத்துட்டேன், நல்லா இருந்து பார்த்துக்கோ. நாளைக்கு தான் கிடைக்கும்னு சொன்னாங்க. அப்படியா, சரி சரி. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நிச்சயார்த்தம்னா பச்சை தான் எடுப்பாங்க, கல்யாணத்துக்கு தான் மெரூனும் சிவப்பும் எடுப்பாங்க. ஆமாம்மா ஆமாம், அதான் பச்சை தான் எடுத்திருக்கேன் அப்படி சொல்லுண்ணா. ஆ சரிங்க மைனி, சரி சொல்லுதேன். மைனி இங்கிட்டு வாங்க. மதினி மறுபடியும் சொல்லுதேன், எதாவது நினைக்காதீங்க. குங்குமம் எடுத்துக்கோங்க, நாளை கழிச்சு நிச்சயார்த்தம், எல்லாரும் வரணும், நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும். குங்குமம் எடுத்துக்கிடுங்க மைனி.
சரி அக்கா, அத்தான் மாப்பிள்ளை தம்பி போயிட்டு வரோண்ணே. அப்புறம் அத்தை உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். யாழினிக்கு ஒரு ஃபோன் வாங்கி வச்சிருக்கேன். நிச்சயத்தானே கொடுப்பேன், எதுவும் சொல்லக்கூடாது. அவள்கிட்ட கொடுத்தா வாங்க மாட்டா, அம்மாட்ட கேட்டு தான் வாங்குவேன்னு சொல்லுதா. அதான் அங்கே வச்சு எதுவும் கேட்கக்கூடாதுல்ல, அதான் இப்பவுமே சொல்லிக்கிறேன். யாழினிக்கு நல்ல ஒரு ஃபோனாக வாங்கி வச்சிருக்கேன், அவள்கிட்ட நீங்கள் சொல்ல வேணாம், சர்ப்ரைஸாக கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன்.
அப்படியா அப்படியா தம்பி, சரி சரி.
ஃபோனா? ஃபோன் யாருமே சொல்லிட்டு தான் இருந்தேன் உங்கள் அப்பா ஒன்று வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. சரி சரி சரிங்க மைனி, போயிட்டு வரேன். மாப்பிள்ளை தம்பி போயிட்டு வரப்போ. இந்த மழை பெஞ்சாலும் பெஞ்சு விறகு எரியவே மாட்டுக்கப்பா, புகஞ்சு புகஞ்சு போகுது. சீக்கிரமே ஒரு கேஸ் அடுப்பு சொல்லி வாங்கணும். வாயெல்லாம் பேசுவார். சரி பொண்டாட்டி கஷ்டப்படுகால ஒரு கேஸ் அடுப்பு வாங்கி கொடுப்போன்னு இருக்கா? எல்லாம் நம்ம வாயை திறந்து கேட்டாதான் கிடைக்கும்.
என்ன நீலா தன்னாலேயே புலம்பிட்டு இருக்கியே என்ன?
ஆமாம், என்னத்த புலம்புகேன், என் வேதனையே புலம்பிக்கிட்டு இருக்கேன். உமக்கு ஒரு கேஸ் அடுப்பு தரணும் எடுத்து தரணும்னு ஏதாவது இருக்கா? இந்த புகஞ்சு அடுப்புலேயே கிடந்து ஊதிக்கிட்டு கிடக்க வேண்டியதாக இருக்குது. தோசை சுட முடியா, கரிஞ்சு கரிஞ்சு வருது, வரவும் மாட்டுது கல்லுல இருந்து. சரி நீ தோசை ஈசை வேணும்னா கேஸ் அடுப்பு வாங்கி தரும், அப்போ தான் அளவு போல தோசை சுட்டு தருவேன். இதுல எல்லாம் நீ எனக்கு சுட்டுட்டு கிடக்க முடியாது இந்த மழை தண்ணி நேரத்தில்.
நீலா, இந்த அடுப்புல நம்ம இவ்வளவு நாள் சாப்பிட்டுட்டு இருந்தோம் வச்சு, இப்ப என்ன புதுசா கேக்குத? கேஸ் அடுப்புலாம் உனக்கு பத்த வைக்க தெரியாது. என்னத்தையா திறந்து விட்டுட்டேன்னா வீடே வெடிச்சு போகும். உனக்கு இதுதான் சரி. கண்ணு வேற தெரிய மாட்டுக்கு போற வர எதையா திறந்து வச்சுட்டு போயிட்டேன்னா இருக்கலாமா ஆபத்து?
ஆமாம், இங்கே கம்பு ஊனிட்டு நான் உட்காந்துருக்கேன். ஒன்றும் தெரியாம தான் இருக்கேன். ஒன்றும் தெரியாம தான் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களோ? எல்லாம் வச்சு தராமல் இருக்கணும். அடுப்பு கிடுப்பு எல்லாம் எங்களுக்கு தெரியும். வாங்கி தர முடிஞ்சா வாங்கி தாங்க, வாங்கி தந்தா இனி உங்களுக்கு நல்ல சாப்பாடு, இல்லாட்டா ஏனோ தானோ வச்சு தருவேன்னு சொல்லிட்டேன்.
இது வேறயா? நீ ஒன்னும் சொன்னா வாய மூட மாட்டியே, அது வாங்குறது வேற. சரி பாப்போம், வாங்கி தாரேன் என்ன, பொறுத்துக்கோ ஒரு ஒரு மாசம், அதுக்கப்புறம் வாங்கி தரலாம்.
மைனி மைனி.
எக்கா எக்கா, என்ன உன் தம்பி குரல் போல கேட்கல? உன் தம்பியும் தம்பி பொண்டாட்டி வந்திருக்காங்க போல. அநேகமா நிச்சயத்துக்கு சொல்லதான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கேன். வா என்னன்னு போய் பாப்போம்.
ஆமாம், அதுக்கு தான் சொல்ல வருவேன், எனக்கு தெரியும். அந்த பிள்ளைய நம்ம வீட்டுக்கு எடுத்துருக்கலாம். சே, புச்சியை தவற விட்டுட்டேன். எவ்வளோ நகை வச்சிருக்கா பார்த்தீங்களா? எனக்கே தெரியாது இவ இவ்வளோ வச்சிருப்பான்னு கனவுல கூட காணல. நம்மள்ட்ட கூட இல்லை பாருங்க. அந்த வாட்டு பேரில் இருந்துக்கிட்டு இவ்வளோ நகையை சேர்த்துருக்காள.
சும்மா இரி நீலா, என்னத்துக்கு என்னத்தையாவது நீ பேசுவ. ஆளு வாசல்ல நிக்கியா, காதுல விழுந்துடாம சும்மா இரி.
ஆமாம், விழுந்தா விழட்டு, இப்போ என்ன தலையா எடுக்க போறா?
சரி சரி, வந்தவளை வாங்கன்னு கூப்பிடு, பாவது வெளியிலே நிக்கி.
ஆமாம், நீங்கள் தான் இருக்கீங்கல்ல, போய் கூட்டிட்டு வாங்க போவாங்க.
ஆனா உனக்கு இவ்வளவு இருக்கக்கூடாது கிடையா? வா காமாச்சி, வாப்பா வாங்க, உள்ள வாங்க. அம்மா காமாச்சி வாப்பா உட்காரு, ரெண்டு பேரும் உட்காருங்க. ஐயா நினைச்சியா? அன்பு என்ன அன்பு காணவே இல்ல, பாத்தே ரொம்ப நாள் ஆச்சே.
ஆ உட்கார வேண்டியதுதானே, உட்காருங்க உட்காருங்க. அந்த உட்காருங்க மைனி. இப்போதான் சமையல் பண்ணிட்டு இருக்கீங்களோ? இப்போலாம் சமையல் பண்ணலை, மணி நாலு மணில ஆகுது. இப்போமா சமையல் பண்ணுவாங்க. அப்போதே சாப்பிட்டாச்சு. பழைய கறி கிடந்து அதான் போட்டு சூடு பண்ணிட்டு கிடக்கேன்.
மேல இருக்க வேண்டியது நம்ம, அதுக்கு என்ன கீழே உட்காந்துருக்க? மேல உட்காது.
இல்லைண்ணே இருக்கட்டு, மைனி கீழே உட்காந்துருக்காங்கல்ல, இருக்கட்டு, நான் கீழே இருந்துக்கிறேனே.
நம்ம பொண்டாட்டி பத்தி காமாட்சி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கா. மைனி நான் கீழே உட்காந்துருக்கேன், எனக்கு மதிப்பு கொடுக்காம மேல உட்காந்துருக்கேன், அதுக்கு சண்டையை போடுவா. அதான் அவ பையன் கீழே உட்காந்துட்டா போல.
என்ன எல்லா இடமும் சொல்லிட்டு கடைசிங்க வரீங்க போல இருக்கு. ஐயா அப்படிலாம் இல்லை மைனி, எல்லா இடமும் சொல்லிட்டு உங்களுக்கு கடைசின்னு சொல்ல முடியுமா? மொதல் பெரிய மைனிட்ட சொல்லிட்டு ரெண்டாவது உங்கள்கிட்ட சொல்ல வரேன். இனிதான் எல்லா வீட்லேயும் போய் சொல்லணும். பக்கத்து வீட்டில் கூட சொல்லலை பார்த்துடுங்க. உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு தானே முறைப்படி தானே நம்ம எதுவும் பண்ணணும். அதான் அவங்கள்ட்ட சொல்லியாச்சு, அதான் உங்கள்கிட்டையும் சொல்லிட்டு அக்கம் பக்கம் எல்லாத்தையும் சொல்லிட்டு போகலான்னு வந்தோம். அப்படியா? சரி சரி, நானும் எல்லா இடமும் சொல்லிட்டு தாங்க வரேன்னு நினச்சேன்.
எங்க கயல் ராஜு எல்லாம் காணும். கையில் வந்து ஜலதோஷம்னு படுத்துறாக்கா. அவன் ராஜு வெளியே போனான், இன்னும் காணும்.
என்ன காமாட்சி, மண்டபத்துக்கு ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? வீட்டுல வச்சுதானா? சமையலுக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் வெளியே சொல்லியிருக்கீங்களா என்ன?
ஆமாண்ணே, மண்டபம் இல்லை, நம்ம வீட்டில் வச்சு தான் முதல் பண்ணலான்னு இருந்து இப்போ மழை தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா? அதான் எல்லாரும் ஒதுங்கி நிற்க முடியாதுல்ல, அதான் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மண்டபத்துக்கு சொல்லியிருக்கனே. ஏன் அப்புறம் சாப்பாடு நானும் என் தங்கச்சியும் சேர்ந்து பண்ணலான்னு தான் இருக்கோம். ஆனால் மழை ஓயாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்கேன்னு அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு நாளும் பார்க்கணும் மழை வெறிக்கான்னு. மழை வெறிக்கலைன்னா கடையில் தான் நாளைக்கு சாப்பாடுக்கு சொல்லணும். இல்லாட்டா நீ நாளைக்கு காலையிலே போய் காய்கறிகளே வாங்கி நானும் என் தங்கச்சியும் ராத்திரி எல்லாம் பண்ணி வச்சிடலான்னு இருக்கோம்.
அப்படியா, சரி சரி. ஆமா, மழை தண்ணியா இருக்கலாமா, பேசாம கடையில சொல்லு. கடையில சொன்னா அவன் பாட்டு கொண்டு வைக்க போறான். நம்ம எல்லாரும் விளம்பிட்டா முடிஞ்சு போச்சு. இதை போட்டு செஞ்சு முசிஞ்சு போகும். அதான் தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். அக்கால் தங்கச்சியும் போட்டு செஞ்சுட்டு கிடக்கிறத விட அடுத்த நாள் ஒரு வாரம் படுத்து கிடக்கணும் செஞ்சுக்கிட்டு. அதான் எனத்துக்கு கடையில சொல்லலாம்னு சொல்லிட்டு இருக்கேன்.
யாழினி என்ன செய்யா? அன்பெல்லாம் காணும். முன்னாடியெல்லாம் பார்த்தா பேசுவான். இப்போ என்ன பெரிய ரப்பாகி போச்சா அவனுக்கு? கண்டும் காணாமல் போகிறான். இல்லை மைனி, யாழினி எந்த வீட்டில் இருக்கா? அந்த அவன் அப்படிலாம் இல்லை, பார்த்தா பேசுவான், பார்த்துருக்க மாட்டானா இருக்கும் மைனி. ஓ சரி சரி. சொன்னாலா அக்கா பட்டு எடுத்துகிட்டு வந்தோம் தானத்து போய். பச்சை கலர் தானே, பச்சை கலர் போய் எடுத்துகிட்டு வந்தோம். ப்ளவுஸு தைக்க கொடுத்துருக்கா போல், நல்லா கிடைக்கும். ஆமாம் மைனி சொன்னாங்க. மைனி பெரிய மைனி சொல்லுச்சு பட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு. சரி சரி, சொல்லையும் தப்பாக எடுத்துக்காத. யாழினிக்கு கொஞ்சம் நல்ல பற்றிலாம் சொல்லிக் கொடு. பாவம் அக்கா, அக்காவும் அத்தானும் தான், அவரும் நல்ல மனுஷன், அந்த பையனும் நல்ல பையன். நல்லபடியாக இருந்து குடும்பம் கழிக்கணும், வீட்டு ஜோலியெல்லாம் செய்யணும், சும்மா படுத்து உறங்கக்கூடாதுன்னா சொல்லி வை. என்ன வந்தோடனே இங்கே வந்து எல்லாம் மெத்தையில படுத்து உறங்கலாம்னு நினைக்காம.
இவன் என்ன வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டா போல இருக்க. அதெல்லாம் அவளுக்கு தெரியும். யாழினியை பொறுத்தவரை சும்மாவே இருக்க மாட்டா. நானே பார்த்துருக்கேன். அந்த பிள்ளை ஒரே வேலை தான் செய்யும். இல்லை இவ காமாட்சியாவது வீட்டில் கொஞ்சம் படுத்து கிடக்காத பார்த்துருக்கேன். அந்த பிள்ளை ஒரு நேரம் படுக்காது, தோட்டத்துல நிற்கும், இல்லாட்டா அங்க அந்த ஆடு மாடெல்லாம் வாங்கி விட்டுருக்க தொழுவோம் அங்க நிற்கும், இல்லை வீட்டில் வேலையை பார்த்து நிற்கும், முத்தத்தை தூத்துட்டு நிற்கும். அப்படி எல்லா வேலையும் அவ பார்த்துட்டு தான் இருப்பா. நீ பேசாம இரி.
நீங்கள் சும்மா இருங்க, உங்கள்கிட்ட நான் பேசலை, நான் அவள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், பேசாமல் இருங்க. அதெல்லாம் அவளுக்கு தெரியும் மைனி, எதுவும் அவளுக்கு சொல்லணும்னு இல்லை. எல்லா கஷ்டத்தையும் பார்த்து வளர்ந்த பிள்ளை தான். எதையும் புதுசாக கண்டவனே மயங்கக்கூடியவ அவள் கிடையாது. அவள் எப்போ பிறக்கும்போது எப்படியோ அப்படி தான் இப்பவும் இருக்கா. கோணத்துலேயும் தங்கம் தான் அவள். நம்ம அத்தை வீடு தானே படுத்துலாம் செய்ய உறங்க மாட்டா மைனி. நீங்கள் நினைக்கிற மாரி எல்லா வீட்டு சொல்லியும் செய்வா. எங்கள் வீட்டிலே வேலை அதிகம், அதையே அவள் தான் இழுத்து போட்டு செய்யா. நம்ம மைனி வீட்டில் அப்படியா வேலையெல்லாம் குறவு, அதனால அதெல்லாம் நல்லா செய்வா. நீங்கள் எல்லாம் கவலைப்பட வேண்டாம்.
ஐயோ அக்கா வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டா போல இருக்க. இவ என்கிட்ட கிடந்து புலம்பிட்டு கிடப்பா.
இல்லை இல்லை சொல்லுங்க, சொல்லதில் ஒன்றும் தப்பு இல்லையே, அடுத்தாலும் ஒன்றும் இல்லையேண்ணா, அவளுக்கு அத்தை தானே, சொல்லதில் ஒன்றும் தப்பு இல்லை, அதான் சொல்லுவேன். அவள் ரொம்ப ஒன்றும் பேசிட மாட்டா மூத்தவா, அதான் எதுனாலும் நான் தான் சொல்லுவேன், அதுக்கு தான் சொல்லுவேன். ஆமாம், இவ்வளோ கல்யாணம் கழிஞ்சு நான் குறை கட்டது போதாது, இனி என் மகா வர கேட்கணுமா இவள்கிட்ட? அதானே இவளுக்கு மகனுக்கு நம்ம கொடுக்கல.
என்னது? இல்லை மைனி, அதெல்லாம் அவளுக்கு தெரியும்னு சொல்லுங்க. சரி மைனி, அப்போ நான் போட்டுமா? நேரம் ஆகுது, நீ எல்லா வீடும் சொல்லணும்ல. சரி மைனி, எல்லாரும் நாளை கழிச்சு கண்டிப்பாக வரணும். நல்லபடியாக நிச்சயதார்த்தத்தை நின்று முடிச்சு தரணும். சரிங்களாண்ணே? பிள்ளைகளை எல்லாரும் கூட்டிட்டு வாங்க. ஆ சரி சரி, கண்டிப்பாக வரோண்ணே.
அக்கா அத்தான் எல்லாரும் கண்டிப்பா வந்துருங்க. நாளை கழிச்சு நம்ம வீட்டு விசேஷம் அது. ஆமா ஐயா, நீ சொன்னாலும் சொல்லாட்டும் நம்ம வீட்டு விசேஷம் தான், கவலைப்படாத. எல்லாரும் நல்லபடியா முடிச்சு தருவோம்.
சரிங்க மைனி, அப்போ நான் போயிட்டு வரேன். என்ன போயிட்டு வரேனே.
அக்கா போயிட்டு வரேன். எத்தான் போயிட்டு வரேன் தான்.
ஆ சரி சரி, சீக்கிரம் எல்லா இடமும் சொல்லிட்டு மழை தண்ணிக்குள்ளே போயிட்டு போய் சேருங்க. பார்த்தீங்களா இவளுக்கு இந்த வாழ்வை பாருங்க, ஒன்று துணி இல்லாமல் வந்தா. இன்னைக்கு பாருங்க, நல்ல வீடும் நல்ல நகையும் நல்ல பெரிய இடத்துல பொண்ணையும் கொடுக்க போறா.
ஏன் நீ இப்படி எல்லாம் பேசுக? அது யாரு அடுத்தவங்களா சொல்லு? உன் தம்பியும் தம்பி முட்டாண்டி தானம்மா. இதுக்கு ஏன் இப்படி எரிஞ்சு எரிஞ்சு உழுதியோ? எனக்கு ஒண்ணு விளங்கல.
ஆமாம், எரிஞ்சு உழுகாக எரிஞ்சு பாவும், போய் வேலையை பாரும். இது உங்கள் அக்கா வீடு தானே? ஒரு காப்பி குடிக்கீங்களான்னு கூட கேட்டா இல்லையே. இவெல்லாம் மனுஷியா மூஞ்சையும் சைஸாக வச்சுக்கிட்டு வெடு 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 நிற்கா. என்னத்த பொம்பளை இவெல்லாம்? உங்க கூட தான் பிறந்தாளா என்ன? சி, அடுத்த வீட்டுக்கு போனால் கூட காப்பியை குடிங்க, சாப்பிடுங்க, இட்லியை தின்னுங்க, புரோட்டா வாங்கிட்டு வரட்டான்னு நிற்காங்க. இது என்னத்தை தான் சேர்க்க போகிறலாமா தெரில. இப்படி சேர்த்து வச்சு பால் வாங்கிட்டா செலவழிஞ்சிருமா. ம், நல்ல பொம்பளை.